ஷீலாக்கு இன்னைக்கு 2 மணிக்கு ஆபரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை காலையில 9 மணிக்கு வீடியோஸ் போடுறேன். நாளை காலையில 9 மணிக்கு உங்களுக்கு சொல்ற அந்த செய்தி முழுக்க முழுக்க நல்ல செய்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க. இவ்வளவு நாள் எதிர்பார்ப்பு, எங்களோட எதிர்பார்ப்பு, எங்களை பிடிச்சவங்களோட எதிர்பார்ப்பு, வீடியோ பாக்குறவங்களோட எதிர்பார்ப்பு, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கவங்களோட எதிர்பார்ப்பு, உண்மை இல்ல பொய் கண்டென்ட் அப்படின்னு சொல்றவங்களோட எதிர்பார்ப்பு கண்டிப்பா பொய்யா தான் ஆக போகுது. ஏன்னா குழந்தை நல்லபடியா பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாளை காலையில 9 மணிக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா காலையில 9 மணிக்கு வீடியோ போட்டுருவோம். கண்டிப்பா 9 மணிக்கு நீங்க பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றே சொல்லியிருப்பேன் ஷீலாக்கு ஆப்ரேஷன் தான் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு. நாளைக்கு மதியம் 2 மணி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு மதியம் தான். இப்போ வீடியோ எடுக்கிற டைம் வந்து மணி 9 மணிக்கு. 2 மணிக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷீலாக்காகவும் குழந்தைக்காகவும் எல்லாரும் வேண்டிக்கிங்க. ஆனால் வந்து இன்னைக்கு என்னால் அடுத்த வீடியோஸ் எதுவும் போட முடியாது. அதனால வந்து நாளைக்கு காலையில் 9 மணிக்கு நான் வீடியோஸ் போடுறேன். என்னாச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நாளைக்கு காலையில் 9 மணிக்கு வீடியோ போடுறேன். ஷீலா ரொம்பவே பயந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு தைரியமாக இருக்குது. 2 மணிக்கு ஆப்ரேஷன் பயத்தை விட இப்போ ஆண் குழந்தையா இருக்குமா இல்லை பெண் குழந்தையா இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது ஷீலாக்கு. நிறைய பேர் ஷீலாக்காக வேண்டியிருக்கீங்க. இன்னைக்கு ஆப்ரேஷன் அப்படின்றதுனால ஷீலாக்காகவும் குழந்தைக்காகவும் எல்லாரும் வேண்டிக்கிங்க. நாளைக்கு 9 மணிக்கு நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கேன். நாளைக்கு 9 மணிக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த தகவல் வந்து நல்ல செய்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வேண்டிக்கிங்க. எனக்கு 2 மணிக்கு மேலே தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஆனால் என்னால் அங்கேருந்து வீடியோஸ் எதுவும் போட முடியாது. கண்டிப்பாக நாளை காலையில் 9 மணிக்கு எதிர்பார்த்துட்டு இருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கூட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை காலைல 9 மணிக்கு நான் வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து இது உண்மை இல்லை, பொய், நாடகம், கண்டென்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாலும் நிறைய பேர் ஷீலாக்காகவும் குழந்தைக்காகவும் வேண்டிட்டு இருந்திருக்கீங்க. கமெண்ட்ல வந்து இது நாடகம், உண்மை இல்லை, பொய் அப்படின்னு சொல்ற எல்லாருமே வந்து குழந்தை பிறந்தா கண்டிப்பா வாழ்த்துவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே மனசாட்சி இருக்கு. குழந்தை பிறந்துச்சு, உண்மையிலே குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க எல்லாருமே வந்து ஷீலாக்காகவும் குழந்தைக்காகவும் வேண்டிக்குவாங்க. நம்ம பண்ணது வந்து தப்பு தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஷீலாக்காகவும் குழந்தைக்காகவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. ஆனால் எல்லாருக்குமே மனசாட்சி இருக்கு. உண்மையிலே குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் யாரும் வந்து இது கண்டென்ட்டு பொய் உண்மை இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல போறது கிடையாது. அதனால கமெண்ட்ஸ் பண்றவங்க யார் மேலேயும் எனக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை. எல்லாருமே ஒரு காலத்துல எங்களை நல்லா இருக்கணும்னு சொல்லி நேசிச்சவங்க தான், இப்பவும் நேசிச்சுட்டு இருக்கவங்க தான். என்னமோ அவங்களுக்கு என்னமோ இது உண்மையா இருக்குமோ பொய்யா இருக்குமோ அப்படின்னு ஒரு குழப்பமா இருக்கலாம். பட் ஆனால் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே மாறுவாங்க. எல்லாருமே ஷீலாக்காகவும் குழந்தைக்காகவும் வேண்டிக்குவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. சில பேர் வந்து ரொம்ப வல்கரா ரொம்ப மோசமா கமெண்ட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் தான் எனக்கு மனசை காயப்படுத்துறதை தவிர மற்றபடி இது உண்மை இல்லை, கண்டென்ட் பொய் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைய காட்டினதுக்கு அப்புறம் குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பா நம்புறேன்.
இப்போ கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு கூட இது கண்டென்ட் அப்படின்னு சொல்றவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா குழந்தைய நீங்க ஆசீர்வாதம் பண்ணாலே போதும். இதுக்கப்புறம் நீங்க இது வரைக்கும் நம்ம தப்பான கமெண்ட்ஸ் அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் உங்களுக்கு வேண்டாம். குழந்தைய காட்டினதுக்கப்புறம் குழந்தைய நீங்க மனசார ஆசீர்வாதம் பண்ணா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டா மட்டும் எங்களுக்கு போதும். மற்றபடி சோசியல் மீடியால வந்து ஷீலாவை பத்தி இது பொய் நாடகம் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறவங்க இருக்காங்க. அவங்க வந்து வீடியோ மட்டும்தான் அவங்களோட நோக்கம். அவங்க வந்து நாளைக்கே குழந்தை பிறந்தா அவங்க மனசார வேண்டிக்குவாங்களா அப்படின்னா கண்டிப்பா மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வீடியோ மட்டும்தான் நோக்கம். நம்ம இப்போ ஷீலாவை திட்டுறோமா அவங்களுக்கு வியூஸ் போதா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை மட்டும் நோக்கமா வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள நான் எந்த காலமும் மன்னிக்க மாட்டோம். ஆனா கமெண்ட்ல வந்து இது கண்டென்ட் பொய் அப்படின்னு சொல்றவங்க வந்து கண்டிப்பா மாறிடுவீங்க, குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நீங்க என்ன எங்களை என்ன திட்டினாலும் திட்டிக்கங்க. குழந்தைய நாளைக்கு காட்டும்போது நீங்க குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு பச்சை குழந்தைய திட்டுற அளவுக்கு இங்க யாரும் மனசாட்சி இல்லாதவங்க இல்லை. இன்னும் வந்து மனுஷங்களுக்கு அந்த மனசாட்சி அப்படின்றது வந்து ஒட்டிட்டு இருக்கு. ரோட்ல ஒருத்தர் விழுந்தா கூட, ஒரு குழந்தைக்கு அடிபட்டா கூட குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லி ஓடி வந்து தூக்குறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து மனசாட்சி இன்னும் அழிஞ்சு போகல, எல்லாருக்கும் இருக்குது. ஆனா வந்து இந்த சோசியல் மீடியால வந்து ஷீலாவையும் குழந்தை இல்லை அது பொய் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறவங்க இருப்பாங்க. அவங்க வந்து மனசாட்சியே இல்லாதவங்க. அவங்க எந்த காலம் திருந்த போறது கிடையாது. வீடியோல வந்து பேசுறவங்க திட்டுறவங்க என் மனசாட்சியே இல்லாதவங்க. அவங்க எந்த காலமும் திருந்த போறது கிடையாது. அவங்க திருந்தவும் வேண்டாம். அவங்க திருந்தி எங்களை வாழ்த்தணும் அப்படின்ற எண்ணமும் எங்களுக்கு இல்லை. நீங்க எங்களை திட்டினது திட்டினதாவே இருந்துட்டு போட்டு போங்க. பட் ஆனா கமெண்ட்ல சொல்றவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு குழப்பத்திலேயோ உண்மையாவோ பொய்யாவோ அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருக்கிறவங்க தான் எல்லாருமே. நீங்க குழந்தைய காட்டுறோம், நீங்க கண்டிப்பா நீங்க குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, அது மட்டும் எங்களுக்கு போதும். மற்றபடி யார் மேலேயும் எங்களுக்கு எந்த வித கோபமும் இல்லை. நான் நாளைக்கு காலையில 9 மணிக்கு எதிர்பார்த்துட்டு இருங்க. அந்த செய்தி வந்து நல்ல செய்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குங்க. மறுபடியும் சொல்றேன், நாளைக்கு காலையில 9 மணிக்கு எதிர்பார்த்துட்டு இருங்க. அந்த செய்தி உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த செய்தி முழுக்க முழுக்க நல்ல செய்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குங்க. ஆனா ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அது மாற்ற முடியாது. தாயும் சேயும் நல்லபடியா வரணும், எந்த வித கஷ்டமும் இல்லாம வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குங்க. அதை நம்மளால வந்து நம்மளோட வேண்டுதலால நம்ம மாற்ற முடியும். கண்டிப்பா நான் ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. என்னோட வேண்டுதலும் உங்களோட வேண்டுதலும் வீண் போகாது அப்படின்ற எனக்கு நம்பிக்கை எனக்கு இருக்குது.